இந்த இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சியினூடாக பல்வேறுபட்ட விவசாய தகவல்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இந்த வெப்ப காலங்களிலே நீரை எவ்வாறு நாங்கள் வெப்பத்தை தணிப்பதற்கான ஒரு பொறிமுறையாக அல்லது ஒரு வழிமுறையாக பயன்படுத்தலாம் என்கின்ற விடயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். பல்வேறுபட்ட உத்திமுறைகள், வழிமுறைகள் இருக்கின்றன. உண்மையில் உங்களுடைய பயிர்களுக்கு உங்களுக்கு நீர் பாய்ச்சுவதில் நீர் அடிக்கடி பாய்ச்சுவது உங்களுக்கு கடினமாக இருந்தால் உண்மையில் உங்களுடைய சிறு துவாரங்கள் உள்ள பாத்திரங்களை உங்களுடைய பயிர்களுடைய அடிப்பகுதிகளிலே புதைத்து வைத்து அதுக்குள்ளே நீங்கள் நீரை விடுவீர்கள். ஆனால் அதனூடாக கசிகின்ற நீர் உங்களுடைய தாவரங்களை, தாவரத்தினுடைய அடிப்பகுதியை எப்பொழுதும் ஈரமாக வைத்திருக்கின்ற ஒரு நிலைமை காணப்படும். இதிலே ஒரு தீமையான விளைவும் இருக்கின்றது என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய தாவர பகுதியிலே, தாவரத்தினுடைய அடிப்பகுதியிலே பாத்திரங்களிலே இட்டு வைக்கின்ற நீரினூடாக நுளம்புகள் பெற பெருகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. எனவே அது ஒரு நாளிலே அதாவது கசிந்து முடியக்கூடிய அளவுக்கு நீங்கள் குறைந்த அளவு நீரை, ஒரு நாளில் எவ்வளவு நீர் அதுக்கு கசிந்து முடியும் என்கின்ற நிலைமை காணப்படக்கூடிய அளவு குறைந்த அளவு நீரை சிறு சிறு துவாரங்கள் உள்ள பாத்திரங்களில் இட்டு வைப்பீர்களானால் அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கசிந்து உங்களுடைய தாவரத்தினுடைய அடிப்பகுதியை எப்பொழுதும் ஈரமானதாக வைத்துக்கொள்ளும். இதில் நுளம்பு பெருக்கம் என்கின்ற அந்த நிலைமை ஏற்படக்கூடியவாறு இல்லாமல் அந்த நீ பாத்திரத்தை துப்புரவு செய்வது, அதே போல் அந்த பாத்திரத்தில் உள்ள நீரை ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கொள்வது போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறு செய்வதனூடாக உங்களுடைய தாவரம் எப்பொழுதும் ஈரலிப்பான ஒன்றாக இருக்கும். எனவே வெப்ப காலங்களிலே உலர்வடைந்து நிலத்திலே வந்து கூடுதலான உலர்வினாலே ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து உங்களுடைய பயிர்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எந்த நேரமும் ஈரலிப்பாகவும் ஈர அதாவது வந்து அதிகளவு வெப்பம் இந்த நீர் நீரோ ஈரலிப்போ இருக்காது. ஓரளவான நீர் கசிந்து கசிந்து அங்கு நிலத்தை ஈரமாக வைத்திருக்கின்ற போது உங்களுடைய பயிர்கள் வந்து எப்பொழுதும் செழிப்பாக இருக்கும். எனவே வெப்ப காலங்களில் நீர் பாய்ச்சுவதற்கு சிரமம் உள்ளவர்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள மேற்கொள்ள முடியும். அதே போல இந்த வீட்டிலே இந்த வெயில் காலங்கள், கோடை காலங்களில் நீர் தட்டுப்பாடான ஒன்றாகவும் இருக்கின்றது. எனவே குறைந்தளவான நீரை பயன்படுத்தி பயிர் செய்வதற்கு இது ஒரு உத்தி முறையாக இருக்கும். எனவே இதை நீங்கள் நீரை கசியக்கூடிய அளவான துவாரங்களை பாத்திரங்கள், அது மண் பாத்திரங்களாக இருக்கலாம், மிக மண் பாத்திரங்கள் மிக விரும்பக்கூடியது, அல்லது அலுமினிய பாத்திரங்கள் போன்றவையாக இருந்தாலும் கூட, அல்லது பிளாஸ்டிக் பாத்திரங்களாக இருந்தாலும் கூட கசியக்கூடிய துவாரங்களை இடுவ இட்டு தாவரங்களுடைய அடிப்பகுதிகளில் அவற்றை வைத்து அவற்றுக்கு குறைந்த அளவு நீரை நீங்கள் ஊற்றி விடு விடுவதனூடாக கொஞ்சம் கொஞ்சமாக கசிகின்ற நீர் உங்களுடைய தாவரத்தினுடைய அடிப்பகுதியை எப்பொழுதும் ஈரலிப்பாக வைத்திருப்பதனூடாக உங்களுடைய தாவரம் செழிப்பாக வளரும். ஏனென்று சொன்னால் நாங்கள் நீரை பாய்ச்சுகின்ற போது ஒரு நாங்கள் நீரை பாய்ச்சியதுடன் அவை ஈரலிப்பாக இருக்கின்றன. மாலை வேளையிலே அல்லது அடுத்த நாள் காலை வேளையிலே அவை உலர்ந்து காய்வடைகின்றன. இவ்வாறு செய்கின்ற போது எந்த நேரமும் ஓரளவான ஈரலிப்புத்தன்மை தாவரத்தில் இருந்து கொண்டிருப்பதன் ஊடாக தாவரம் வந்து செழிப்பான ஒன்றாக காணப்படும். எனவே வெப்ப காலங்களிலே நீங்கள் இந்த நீர் பிரச்சனையை தவிர்ப்பதற்கான இவ்வாறான உத்திமுறைகளை கையாண்டு பயிர்களை செய்து நீங்கள் பயன்பெற முடியும் என்று கூறி.